தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தலின்படியும் பாரத சாரண சாரணியர் இயக்க மாநில தலைமையகத்தின் வழிகாட்டுதலின்படி மன்னார்குடி பாரத சாரணர் இயக்கத்தின் சார்பாக அடிப்படை பயிற்சி முகாம் நடைபெற்று வருகிறது. முகாமின் துவக்க நிகழ்வுகள் திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பள்ளியில் தலைமை ஆசிரியர் விஜயன் தலைமை வகித்தார். மாவட்ட குருளையர் ஆணையர் அறிவழகன், வட்டார கல்வி அலுவலர் பாலசுப்ரமணியன், பள்ளி கல்வித்துறை ஆய்வாளர் ரமேஷ்குமார், மாவட்ட துணைத் தலைவர் வின்சென்ட் ஆரோக்கியராஜ் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொருளாளர் சங்கர் வரவேற்றார். மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலர் பொறுப்பு சாவித்திரி முகாமினை துவக்கி வைத்து வாழ்த்தினார். முகாம் தலைவர்களாக திரிசாரணார் பிரிவு கும்பகோணம் கிருஷ்ணமூர்த்தி, சாரணார் பிரிவு கும்பகோணம் மாவட்ட மூத்தோர் வள ஆணையர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட செயலர் சக்கரபாணி, குருளையர் பிரிவு சென்னை நீலகண்டன், சாரணியர் பிரிவு சிதம்பரம் ஜெயந்தி, நீலப்பறவைகள் பிரிவு அம்பத்தூர் கஜலட்சுமி, முயல் குட்டிகள் பிரிவு ஈரோடு மலர்விழி. பாரத சாரண சாரணிய தலைமையக தேசிய பாடத்திட்டத்தின்படி சாரணர் இயக்கத்தில் சேர்வது முதல் மாநில விருது மற்றும் தேசிய விருதுகள் பெறுவது வரை உள்ள வரைபடவியல், திசை காட்டும் கருவி, ஆக்கல், கலை, சமையல், கொடியேற்றும் நிகழ்வுகள், சின்னம் சூட்டும் நிகழ்வுகள், முதலுதவி கட்டுகளின் வகைகள், தீயின் வகைகள் உள்ளிட்ட பல பிரிவுகளில் பயிற்சிகள் வழங்கி வருகின்றனர். முகாம் உதவியாளர்களாக கும்பகோணம் இன்பராஜ், பாலாஜி, மணப்பாறை செல்வகுமார், சென்னை தமிழரசன், மன்னார்குடி ஸ்டாலின், சிவா, நெடும்பலம் கவிதா, கருவாக்குறிச்சி லதா உள்ளிட்டோர் செயல்படுகிறார்கள். இந்த பயிற்சியில் மன்னார்குடி பாரத சாரண சாரணி இயக்கத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து 194 பொறுப்பாசிரியர்கள் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். முகாம்கான ஏற்பாடுகளை மாவட்ட உதவி ஆணையர் மன்னார்குடி அறிவு, மாவட்ட உதவி செயலாளர் நெடும்பலம் கலைச்செல்வன், மாவட்ட பொறுப்பாளர் ரேணுகாதேவி ஆகியோர் செய்து வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் கல்வித்துறை அதிகாரிகளான வட்டார கல்வி அலுவலர்கள் முகாமினை பார்வையிட்டு ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். மாவட்ட நீலப்பறவைகள் ஆணையர் இன்பவேணி மற்றும் மன்னார்குடி வட்டார கல்வி அலுவலர் ஜான்சி எமிலி ஆகியோர் பார்வையிட்டு பொறுப்பாளர்களை வாழ்த்தி சென்றனர்.
தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக அனைத்து மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளிலும் சாரணர் இயக்கத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைத்து மாவட்டங்களிலும் சாரணர் ஆசிரியர்களையும் வழிகாட்டி தலைவிகளையும் உருவாக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் மன்னார்குடி பாரத சாரண சாரணியர் இயக்க மாவட்டத்தின் சார்பாக 7 நாட்கள் நடைபெறக்கூடிய அடிப்படை பயிற்சி முகாமானது Saint Antony's matric higher secondary school திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சியில் சாரண ஆசிரியர்கள், வழிகாட்டி தலைவிகள், குருளையர்கள், நீலப்பறவையர், முயல் குட்டிகள் மற்றும் திரிசாரணர் பிரிவுகளில் பயிற்சிகள் நடைபெற்று வருகிறது. சுமார் 190 சாரண ஆசிரியர்கள், வழிகாட்டி தலைவிகளுக்கான பயிற்சிகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு வகையான பயிற்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
மாணவர்களை வழி நடத்துவதற்கு பயன்படக்கூடிய தலைமை பயிற்சி முகாம், கயிற்றுக்கலைகள், மதிப்பிடுதல், முகாம் கூடாரங்கள் அமைத்தல், முதலுதவிகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் செய்து காண்பிக்கப்படுகிறது. இரவு நேரங்களில் வழிநட பயணம், வனக்கலை குறியீடுகளை பயன்படுத்தி நடைப்பயணம் மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட பயிற்சிகளும் நடத்தப்பட இருக்கின்றன.
பாரத சாரண சாரண இயக்கத்தினுடைய பல பிரிவுகளில் மொத்தம் வந்து 7 பிரிவுகள் இருக்கு. முயல்குட்டியினர்னு சொல்லக்கூடிய பன்னீஸ் ஆண்டிஸ், அவங்க வந்து 3 வயசுல இருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்குறாங்க. அந்த பயிற்சிகளானது கதை சொல்லுதல், வண்ணம் தீட்டுதல், விளையாட்டுகள் போன்ற பயிற்சிகள் இருக்கும். அதுக்கடுத்தது 5 வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய துவக்கப்பள்ளி மாணவர்களுக்கு தனியாக குருளையர் பயிற்சி, மாணவியர்களுக்கு தனியாக நீலப்பறவையினர் பயிற்சி நடந்துட்டு இருக்கு. மாணவர்களுக்கு ஜங்கிள் புக் அப்படின்னு சொல்லக்கூடிய மோக்லி ஸ்டோரியை பேஸ் பண்ணி அவங்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படும். மாணவியர்களுக்கு புல்புல் தாரா ஸ்டோரின்னு சொல்லக்கூடிய அதை பேஸ் பண்ணி பயிற்சிகள் கொடுக்கப்படும். இதுல பயிற்சி பெறக்கூடிய ஆசிரியர்கள் தான் அந்த 5 வயதுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களை மாநில விருது பெறுவதற்கும் தேசிய கோல்டன் ஆரோ விருது பெறுவதற்கும் அனுப்புறதுக்கு தகுதி அடைஞ்சவங்க. அதே மாதிரி சாரண சாரணியர்கள் பிரிவு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்க 11வது வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது நடுநிலை 10th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக சாரண சாரணியர் பிரிவுல பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கயிற்றுக்கலை, திசைகாட்டி கருவி, வரைபடம் வரைதல், வரைபடம் படித்தல், முகாம் கலை, ஆக்கல் கலை, சமையல், இது எல்லாத்தையுமே சேர்த்து அவங்களுக்கு தன்னுடைய தான் தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு, தனி மனிதனை தயார்படுத்திக் கொள்வதற்கான அனைத்து பயிற்சியும் கொடுக்கப்படுறாங்க. இதுல பயிற்சி பெறக்கூடியவர்கள் தான் மாநில ஆளுநர் விருது பெறுவதற்கு மாணவர்களை அனுப்புவதற்கு தகுதி அடைவார்கள். அதே மாதிரி திரிசாரணர் பயிற்சி இங்க நடந்துட்டு இருக்கு. 15 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்குவதற்காக உளவியல் ரீதியாக அவர்களை முழுமையான மனிதர்களாக ஆக்குவதற்கான பயிற்சி இது முழுக்க முழுக்க. இதுல இரவு வெளியில நடைப்பயணம் மேற்கொள்ளணும். அவங்க தங்களுடைய வருமானத்தை எப்படி செய்யணுங்கிறது தெரியணும். தப்பான வழிகளில் போயிடக்கூடாது, எப்படி போகாம உளவியல் ரீதியா அவங்களை பாதுகாக்கிறதுங்கிறத பத்தி நடக்கும். தன்முனைப்பு தன்மை, ஈகோஸ், அதை பத்தி நடக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல டிரான்ஸ்கண்டல் அனலைசிஸ் அதை பத்தின ஒரு பயிற்சி இருக்கும். இந்த 15ல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெரும்பாலும் இந்த வயதுகளில் சந்திக்கக்கூடிய மது, சூதாட்டம், கடவுள் பற்றின்மை, பெண்கள், ஏமாற்றுதல், இந்த 5 பாறைகள்ல இடிக்காம அவங்க எப்படி போறதுங்கிறத உளவியல் ரீதியாக சொல்லிக் கொடுக்கறதுக்காக திரிசாரணர் இயக்கம் இருக்கு. ஒரு மனிதனை முழு மனிதனாக்குவதற்காக சாரணி அமைப்பு 3 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் மாணவர்களை உருவாக்குகிற பயிற்சிகள் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதுல 190 பேர் இன்னைக்கு மன்னார்குடி மாவட்டத்துல பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இது அடிப்படை பயிற்சி முகாம். இந்த அடிப்படை பயிற்சி முகாம் எடுத்ததுக்கு அப்புறம் இவங்க அவங்கவுங்க பள்ளிகள்ல அவங்கவுங்க யூனிட்ஸ் ஆரம்பிப்பாங்க, அலகுகளை ஆரம்பிப்பாங்க. அலகு ஆரம்பிச்சதுல இருந்து 6 மாசம் அவங்களுக்கு டைம், குறைந்தபட்ச டைம் கொடுக்கப்படும். 6 மாசத்துக்கு அப்புறம் முன்னோடி பயிற்சி அவங்க போவாங்க. முன்னோடி பயிற்சினா இதை விட கூடுதல் பயிற்சிகள் இருக்கும். அந்த பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கேப் விட்டு அவங்க இமய வனக்கலை பயிற்சி அப்படிங்கிற பயிற்சியை பெறுவாங்க. இது இந்த 3 தான் ஆசிரியர்களுக்கு கூடிய சாரண இயக்கத்தினுடைய பெரிய பயிற்சிகள். இமய வனக்கலை பயிற்சி முடிச்சவங்க மாணவர்களை முழு அந்த சாரண எல்லா பாடத்திட்டங்களையும் கற்றுக் கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக கருதப்படுவார்கள்.
மன்னார்குடி மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில இந்த அடிப்படை பயிற்சி முகாமானது சாரணியர் பிரிவிற்கு 20ஆம் தேதியிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து முக்கியமா அந்த பெண் பிள்ளைகளுக்கான சாரணியர் முகாம். அந்த இதனால நிறைய மாணவிகள் இந்த இயக்கத்துல சேர்ந்து அதனால நிறைய பயனடைகிறாங்க. தன்னை தானே எப்படி பாதுகாத்துக்கிறது, திறனை வளர்த்துக்கிறது, நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம். ஸ்கில்ஸ் ஓரியன்டா நிறைய விஷயங்கள், வெளியில போறது, ட்ரெக்கிங், ஹைக்கிங், அது மாதிரி அவங்க ஸ்டார் கேசிங்ல இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கிறாங்க. டைரக்ஷன்ஸ், எந்த டைரக்ஷன், ஒரு அடிபட்டதுன்னா எப்படி பேண்டேஜ் போடுறது, என்னென்ன ஸ்லிங்ஸ் போடுறது, அவங்க தனியா இதுல நிறைய நிறைய திறனை கான சின்னங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு 101 சின்னங்கள் இருக்கு. அதை ஒண்ணு ஒரு ஒரு விஷயமா அவங்க கத்துக்கிட்டு அதுக்கு எந்த விதத்துலன்னா யாரையும் டிபெண்ட் பண்ணாம இந்த சொசைட்டில எப்படி எல்லாம் இருந்துக்கலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை மாணவிகள் இந்த இயக்கத்தின் மூலயமா கத்துக்கிறாங்க. இப்ப நாங்க ஆசிரியர்களுக்கான பயிற்சியை தான் கொடுத்துட்டு இருக்கோம். இவங்க அவங்கவுங்க பள்ளியில போயிட்டு அதுக்கான யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணி அந்த மாணவிகளுக்கான பயிற்சி அளிக்கிறதுக்காக தான் இந்த பயிற்சியானது நடந்துட்டு இருக்கு மன்னார்குடி.